Hi friends, welcome to Royal Tamil Kitchen. இன்றைக்கி பெண்களுக்கு வேலைகளை எளிமையாக்கக்கூடிய சூப்பரான பத்து கிச்சன் டிப்ஸ் தான் கொண்டு வந்திருக்கேன். இந்த வீட்டு குறிப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். எளிமையான டிப்ஸு, நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸை வந்து உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறாங்கன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் டிப்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தான். நம்ம மொபைல் ஃபோனில் வந்து வீடியோ பார்க்குறதுனாலும் சரி, பாட்டு நியூஸ் எது கேட்குறதுனாலும் சரி, நம்ம டிவியில் பார்க்குற மாதிரி பார்க்க முடியாது. கையிலேயே வச்சுக்கிட்டே பார்க்கணும். கிச்சனில் குக்கிங் பண்ண பார்த்து நம்ம வந்து பாட்டு கேட்டுக்கிட்டு இதையாச்சும் நியூஸ் பார்த்துக்கிட்டே நம்ம குக்கிங் பண்ணாலும் நம்மளுக்கு டைம் பாஸ் ஆகும். அந்த மாதிரி நேரத்தில் நம்ம ஃபோனை வந்து கையில் வச்சுக்கிட்டே பார்க்க முடியாது. அப்படி இருக்கவங்களுக்கும் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடிய சாதாரண த்ரீ பின்னு சார்ஜர் அடாப்டர் தான். இது வந்து எல்லார் வீட்லேயுமே இருக்கும். சார்ஜர் யூஸ் பண்ணுறவங்க எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அந்த மாதிரி இந்த அடாப்டரை நம்ம வந்து ஃபோன் ஹோல்டராக வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சார்ஜ் பண்ணி முடித்த பிற்பாடு நம்ம ஃபோன் ஹோல்டராக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபோனை வந்து கையிலேயே வச்சு பார்த்தீங்கன்னா உங்கள் கை விரல் வந்து வலிக்கும், கையும் வலிக்கும். அதனால் நம்ம வந்து இந்த ஃபோ இந்த மாதிரி ஹோல்டரில் வச்சு பார்த்தோம்னா நம்மளுக்கு கை வலி இல்லாமல் இருக்கும், கண்ணும் வந்து வீணாக போகாது. தூரமாக வச்சு பார்க்குறதுக்கு நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயத்தில் மொபைலை வந்து நல்லா சேஃபாக இருக்கும், கீழே வந்து அடிக்கடி விழாது. வந்து சிம்பிளான டிப்ஸுன்னு நினைக்காதுங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். செகண்ட் டிப்ஸு என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெயில் காலத்துக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸு. இந்த சப்ஜா விதை பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இதை நம்ம ரோஸ் மில்க்கு, லெமன் ஜூஸு இல்லைன்னா நீங்கள் எதெல்லாம் சப்ஜா விதை யூஸ் பண்ணுவீங்களோ அந்த இதுக்கெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம ஒரு எமர்ஜென்சிக்கு உடனே செய்ய முடியாது. இதை நம்ம செஞ்சு இந்த மாதிரி ஐஸ் க்யூப்பில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இந்த வெயில் காலத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நம்ம கொஞ்சமாகவும் செய்ய முடியாது. இந்த மாதிரி நம்ம நிறைய ஊற வச்சு அதை எடுத்து நீங்கள் நார்மல் ஃப்ரிட்ஜில் வச்சு ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ண முடியாது. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி ஐஸ் க்யூப்பில் போட்டு வச்சிங்கன்னா நீங்கள் நீண்ட நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து எப்போவுமே ஜூஸுக்கெலாம் ஐஸ் க்யூப் போடுறதுக்கு பதில் இந்த மாதிரி சப்ஜா வரி எடுத்து போட்டோம்னா நம்மளுக்கு சப்ஜா வர ஜூஸாகவும் மாறிடும். அதே சமயத்தில் நல்லா ஜில்லுன்னு இருக்கும். நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். நான் இந்த சப்ஜா வரியை ஃப்ரிட்ஜரில் வச்சு மூணு நாள் ஆயிடுச்சு. நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா ஐஸ் கட்டி மாதிரி. நம்மளுக்கு இப்போ ஈஸியாக இருக்கும். நம்ம எந்த லெமன் ஜூஸுனாலும் ரோஸ் மில்க்குனாலும் நம்ம நேராக செஞ்ச பிற்பாடு ஜூஸை இதை எடுத்து ஐஸ் கட்டிக்கு பதில் நீங்கள் போட்டிங்கன்னா நம்மளுக்கு ஜில்லுன்னு இருக்கும். சப்ஜா வரை போட்ட ஜூஸாகவும் மாறிடும். நம்ம உடனடியாக நம்மளால் சப்ஜா வரை ரெடி பண்ண முடியாது. இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கனாலும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடிக்கிற வெயிலில் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பு ரொம்ப ரொம்ப டயர்டாகிடும். அந்த மாதிரி டயர்டாகிற நேரத்தில் நம்ம ரோஸ் மில்க்கு ஜூஸ் எல்லாம் நம்ம போட்டு இந்த மாதிரி சப்ஜா வரையை போட்டு குடித்தோம்னா நம்ம உடம்பு டயர்ட்னஸும் போயிடும். அதே சமயத்தில் நம்மளுக்கு உடம்பு நல்லா கூலிங்காக வைக்கும். மாதிரி நம்ம ரெடி பண்ணி எப்போவும் வச்சுக்கிட்டோம்னா பெரியவங்களுக்கும் சரி குழந்தைங்களுக்கும் சரி நம்ம போட்டு கொடுத்தோம்னா அவங்க சூட்டை குறைச்சி அவங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக வைக்கும். இவ்வளோ குயிக்காக நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் சப்ஜா வர ரோஸ் மில்க்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள்.
இந்த டிப்ஸு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீட்டு குறிப்பு தான். இப்போ நம்ம துணியை வந்து அயன் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அயன் பண்ணுற இடம் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து சூட்டில் வந்து அந்த சுருக்கம் போகும். நான் சொல்கிற இந்த டிப்ஸை ஃபா ஃபாலோ பண்ணி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் மேலே மட்டும் அயன் பண்ணாலே போதும், கீழே ஆட்டோமேட்டிக்காக அயனிங் ஆகும். அது எப்படின்னு இந்த டிப்ஸை வந்து பார்த்து நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தேடு. இந்த மாதிரி அலுமினியம் ஃபைல்ஸ் எடுத்துக்கோங்க. அலுமினியம் ஃபைல்ஸ் இல்லைன்னா நீங்கள் வந்து நியூஸ் பேப்பர் கூட எடுத்துக்கலாம். வந்து ரெண்டு துணிக்கும் நடுவில் வந்து அலுமினியம் ஃபைலை போட்டு அயன் பண்ணி பாருங்கள். கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிட்டு அயன் பண்ணோம்னா இந்த அயனிங் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காட்டன் துணியாக இருந்தாலும் சரி, சில்க் துணியாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த மெத்தடில் அயன் பண்ணி பாருங்கள். நீங்கள் மேலே அயன் பண்ண அயன் பண்ண கீழே ஆட்டோமேட்டிக்காக அயனிங் ஆகும். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதனால் நம்மளுக்கு வந்து கரண்ட் பில்லும் மிச்சமாகும். நம்ம சட்டுன்னு அயன் பண்ணி எடுத்துடலாம். ஜிகு ஜிகுன்னு இருக்க துணியை வந்து அயன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி நேரத்தில் நம்ம பிரிண்டட் துணியை அயன் பண்ண முடியாது. அந்த மாதிரி இருக்க பார்த்து நீங்கள் அலுமினியம் ஃபைல வந்து இல்லை பேப்பரையும் மேலே போட்டு அயன் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். வீட்டு குறிப்பையும் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வாங்க நெக்ஸ்ட்டு ஒரு டிப்ஸுக்கு போகலாம். அன் ஐந்தாவது டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த மாதிரி காலிஃப்ளவர் வாங்கி வைப்போம். இந்த மாதிரி காலிஃப்ளவரில் வந்து இடையில இடையில வந்து புழு வந்து நிறையா உள்ளே இருக்கும், நம்மளுக்கு சுத்தமாக தெரியாது. இதை கொண்டு போய் நம்ம ஃப்ரிட்ஜில் அப்படியே வச்சு ஸ்டோர் பண்ணோம்னா இந்த இதில் இருக்கிற புழு வந்து மற்ற காய்கறிலையும் வந்து இறங்கிடும். அந்த மாதிரி இதில் இருக்கிற புழு வந்து மற்ற காய்கறிலையும் போகக்கூடாது அப்படின்னா நீங்கள் இந்த டிப்ஸையும் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். வந்து காலிஃப்ளவரில் எல்லா இலையும் பிச்சுட்டு இந்த அடியில் இருக்கிற சந்தை வந்து நம் சந்து சந்தாக இருக்கும் பாருங்கள். இந்த அடி கா அடிபாகத்தை வந்து நம்ம வந்து கேஸில் வச்சு சூடு பண்ணணும். அப்படி சூடு பண்ண சூடு பண்ண அதுக்குள்ளே இருக்கிற புழுக்கள் இருந்துச்சுன்னா வெளியில் வந்து ஈஸியாக வந்துடும். இப்போ என் பூவில் நான் பார்த்தேன் சூடு பண்ணி, ஆனால் புழு இல்லை. ஏன்னா இந்த மாதிரி நெருக்கமாக நீங்கள் வந்து எப்போவுமே காலிஃப்ளவர் வாங்குங்க, நல்லா கேப் போட்டு வாங்காதுங்க. இந்த மாதிரி நெருக்கமாக வாங்குனீங்கன்னா அதில் வந்து புழு இருக்காது. இந்த இதையும் வந்து நீங்கள் காலிஃப்ளவர் வாங்குகிற நேரத்தில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்கிற மாதிரி உங்களுக்கு கண்டிப்பாக வந்து புழு இல்லாமல் காலிஃப்ளவர் கிடைக்கும். கேப் போட்டு வாங்கினேன்னா கண்டிப்பாக அது உள்ள புழு இருக்கும். அது இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆறாவது டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இப்போ பழைய பிரியாணியை எப்படி வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து ஆக்கலான்னு ஈஸியான டிப்ஸை சொல்ல போகிறேன். நம்மக்கிட்ட ஓவன் இருந்துச்சுன்னா ஈஸியாக ஓவனில் வச்சோம்னா ஃப்ரெஷ் ஆகிடும். அப்படி ஓவன் இல்லாதவங்க இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு வாணலில் நம்மளுக்கு எந்த அளவுக்கு சோறை வந்து அவிக்கணுமோ, நல்லா ஆவி காட்டணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிடும். நம்ம தண்ணி இல்லாமல் நம்ம பார்க்காம விட்டுட்டோம்னா. தேவையான தண்ணி சேர்த்துட்டு நம்ம கீழே வந்து ஒரு சின்ன பிளேட்டு போட்டுக்கலாம். சின்னதாக இருக்கணும் பிளேட்டு. பிரியாணி அவிக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து அந்த ஹோல் வச்ச பிளேட் பிளேட் இருந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் அந்த ஹோல் வச்ச பிளேட் இல்லாததால் நான் இந்த மாதிரி சீப்பர் ஆட் பண்ணிக்கிறேன் சின்னதாக. அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து இட்லி அவிப்போம்ல, அதே மாதிரி காட்டன் துணியாக இருந்துச்சுன்னா அந்த துணி ரொம்ப நல்லது. இந்த துணியில் பிரியாணியை போட்டு நல்லா சூடு பண்ணிங்கன்னா சூப்பராக சூடாகிடும். இப்போ என்கிட்ட வந்து அலுமினியம் ஃபாயில் இருக்குது, அதனால் நான் ஃபாயில் போட்டு நான் வந்து பிரியாணி வந்து சூடு பண்ண போகிறேன். அலுமினியம் ஃபாயில் வந்து கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் நான்.
இப்போ எடுத்துக்கிட்டு நீங்கள் இதை வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இப்போ வந்து நீங்கள் எவ்வளோ பிரியாணி இருந்தாலும் அதை நம்ம இந்த மாதிரி கொட்டி ஆவி காட்டினோம்னா நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக இன்றைக்கி செஞ்ச மாதிரி சூப்பராக வந்துடும் பிரியாணி. டேஸ்ட்டு வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இதுவே நீங்கள் வந்து தண்ணியில் கீழெல்லாம் போடுவாங்க, அது தண்ணியில் வந்து பிரியாணியோட எண்ணெய்லாம் இறங்கி போயிடும். இந்த மாதிரி ஒரு துணியோ அலுமினியம் ஃபெயிலோ போட்டிங்கன்னா எண்ணெய் இறங்காமல் பிரியாணிக்குள்ளேயே இருக்கும். இந்த டிப்ஸ் வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டென் மினிட்ஸ் கழித்து பாருங்கள். டென் மினிட்ஸில் எந்த அளவுக்கு ஆவி பறக்குது பிரியாணி அப்படின்னு. நம்ம வந்து பிரியாணி ஃப்ரெஷ் ஆக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிரியாணிலேருந்து எண்ணெய் வந்து கீழே போகாமல் நெய் எண்ணெய்லாம் உங்களுக்கு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இன்றைக்கி செஞ்ச மாதிரியே இருக்கும். இந்த டிப்ஸு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க நெக்ஸ்ட் ஒரு டிப்ஸ் போகலாம். ஏழாவது டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு கிச்சன் டிப்ஸ் தான். வந்து குழம்புக்கெல்லாம் புளி ஊற வைப்போம். அப்படி புளி ஊற வைக்க நீங்கள் மறந்து போயிட்டீங்க அப்படின்னா சட்டுன்னு நம்மளுக்கு புளி வந்து சாந்து வெளியே வராது. இருக்க சமயத்தில் நீங்கள் இந்த மாதிரி தண்ணி ஊற்றி ஓவனில் வந்து ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வச்சு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் சில்வர் பேசனில் போட்டு நீங்கள் வந்து கேஸில் வந்து ஒரு தேர்ட்டி செகண்ட் வச்சு எடுத்திங்கன்னா தண்ணி நல்லா சூடாகிடும், புளி தண்ணி. அதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக பிஞ்சளவு சால்ட்டு சேர்த்து நீங்கள் வந்து அதுக்கப்புறம் புளியை கரைச்சி எடுத்து பாருங்களேன். ரொம்ப குயிக்காக ஈஸியாக நம்ம இந்த புளியோட சாந்து வந்து நம்மளுக்கு ஈஸியாக கிடைச்சிடும். நம்ம வந்து புளிஞ்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம சக்கையை வந்து தூக்கி போட்டுடலாம். நம்ம உப்பு சேர்க்குறதால புளி வந்து நல்லா இலகி வரும். சூடு தண்ணின்றதாலையும் ரொம்ப ஈஸியாக வந்து நம்மளுக்கு புளி வந்து கரைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த டிப்ஸையும் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். ஏழாவது டிப்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு வீட்டு குறிப்பு தான். நம்ம வந்து சப்பாத்தி மாவு பிசைவோம். சப்பாத்தி மாவு பிசைஞ்சு நம்மளுக்கு தேவையான சைஸை நம்ம வந்து ரவுண்டு போட்டு சர்க்கிளாக பண்ணி நம்ம வந்து ரொட்டி மாவை வைப்போம். அப்போ தான் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் திரட்டுறதுக்கு. அந்த மாதிரி வைக்கிற நேரத்தில் நம்மளுக்கு ஒன்றுக்குள்ளே ஒன்றிக்கி ஒட்டிக்கிட்டு ரொம்ப சிரமப்படுத்தும் ரொட்டி மாவு. அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு கோதுமை மாவை சேர்த்து நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்படி பண்ணி வச்சு நீங்கள் ஒன் ஹவர் சென்று கூட வந்து ரொட்டி திரட்டினாலும் ஒட்டாமல் இருக்கும். இந்த குறிப்பு இன்னொரு குறிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரொட்டி மாவை வந்து திரட்டி பேப்பர்லேயோ இல்லைன்னா நம்ம பிளேட்லேயோ போட்டு ஒன்று ஒன்றா தனித்தனியாக தான் வைக்கணும். ஒன்று மேலே ஒன்று போட்டாலே நம்மளுக்கு ஒட்டிக்கும். அப்படி தனித்தனியாக வச்சாலும் நம்மளுக்கு இடத்தையும் அடைச்சிக்கும். எல்லா மாவையும் திரட்டிட்டு போய் நம்ம ரொட்டி சுட்டால் தான் நம்மளுக்கு கரெக்டாக வரும். ரொட்டி மாவை நீங்கள் வந்து ரவுண்டு ஷேப்பில் நல்லா உருட்டிடுங்க. உருட்டிட்டு அது மேலே ஒரு ஸ்பூன் எண்ணெயை வந்து மேலே தடவிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மாவை வந்து மேலே போட்டுங்க. இப்படி ஒன்று மேலே ஒன்று அடுக்கி பாருங்கள், உங்களுக்கு சுத்தமாக ஒட்டாமல் வரும். ஒன்பதாவது டிப்ஸு என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம பட்டை ஏலக்காய் கிராம்பை வந்து தனித்தனியாக ஒவ்வொரு டப்பாவிலையும் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஒவ்வொரு டப்பாவையும் எடுத்து திறந்து திறந்து குக்கிங் பண்ணுற நேரத்தில் ரொம்ப சிரமமாக இருக்கும். நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம கிராம்பு, பட்டை, ஏலக்காய் இது மூணுத்தையும் ஒரே வந்து பாக்ஸில் ஸ்டோரேஜ் பாக்ஸில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம குக்கிங் பண்ணுற இடத்துல ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது எதுக்கு ஒரு ஒரு டப்பா வந்து திறக்கணும் அப்படின்னு இருக்காது. ஒன்று திறந்தே நம்ம பிரியாணினாலும் சரி ஸ்வீட்னாலும் சரி ஈஸியாக செஞ்சிடலாம். அதே மாதிரி நம்ம முந்திரி திராட்சை பாதத்தையும் நம்ம ஒரே டப்பாலையும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்படியும் பாயசம் இருந்தாலும் ஸ்வீட்னாலும் இதை நம்ம வந்து கட் பண்ணி தான் சேர்ப்போம். இது வைக்கிறதால நம்மளுக்கு ஸ்டோரேஜ் இடமும் வந்து மிச்சமாக இருக்கும். டப்பாவும் நம்மளுக்கு அதிகமாக இருக்காது கிச்சனில். இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் எல்லாருமே. பத்தாவது டிப்ஸு என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இந்த டிப்ஸு பார்த்திங்கன்னா இல்லத்தரசிங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம இஞ்சி பூண்டும் ரெடியாக இருந்தாலே நம்ம பிரியாணிலேருந்து மட்டன் கறிலேருந்து ஈஸியாக செஞ்சிடலாம். அதை அரைச்சி நம்ம நீண்ட நாளுக்கு வச்சாலும் டேஸ்ட் நல்லா இருக்காது. அதை நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இஞ்சி பூண்டு இன்றைக்கி அரைச்ச மாதிரி. அது எப்படின்னு இந்த டிப்ஸில் வந்து பாருங்கள். நான் வந்து இஞ்சியும் பூண்டை வந்து சரிசமமாக எடுத்துகிட்டு தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா கழுவி கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணி ஒரு துணியில் வந்து நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு நான் சரிசமமாக எடுத்திருக்கேன். நீங்கள் நீங்கள் எப்படி எடுப்பீங்களோ அதே மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த இஞ்சி பூண்டை வந்து ஒரு மாதத்துக்கு ரெடி பண்ணி வைக்கிறேன். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி நல்லா தொடச்சி எடுத்துட்டு பிற்பாடு அதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு அதில் வந்து நல்லா லெமன் ஜூஸ் வந்து நான் ஒரு கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். லெமன் ஜூஸும் உப்பும் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு கெடாமல் இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எண்ணெய் எதுக்கு சேர்க்குறோம் பார்த்திங்கன்னா தண்ணி சேர்த்துங்கன்னா வந்து இஞ்சி பூண்டு வந்து கலர் சேஞ்சஸ் ஆகிடும். இதுவே நீங்கள் எண்ணெய் சேர்த்துங்கன்னா கலர் கலர் வந்து ஒரு மந்த்துக்கும் சேஞ்சஸ் ஆகாமல் அப்படியே இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வந்து எப்படி நீங்கள் அரைப்பீங்களோ பட்டை அடித்து கொண்டு வந்து இந்த மாதிரி நல்லா தொடச்சிட்டு டப்பாவில் ஸ்டோரேஜ் டப்பாவை நல்லா தொடச்சி க்ளீன் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து ஃப்ரிட்ஜ் நார்மல் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டாலே போதும். நம்மளுக்கு நீண்ட நாள் கெடாமல் அப்படியே இருக்கும். இன்றைக்கி சொன்ன வீட்டு குறிப்பெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.